ஹலோ guys, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி லோ பட்ஜெட் ஐடி தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். எத்தனை பேர் ஐடி வேணும்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்காண்டி தான் கொஞ்சம் லோ பட்ஜெட். வாங்க ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கன் கலெக்ஷன் எல்லாம் மாற்றலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துக்கிட்டீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. First A K skin, M four A ஒன்று, ஏகே எல்லாத்துக்கும் ஓரளவு ஸ்கின் இருக்குது. இது ஸ்கேரு ஒன்று, ஸ்கிராஸா ஓரளவுக்கு இருக்குது மக்களே. அதான் குறைஞ்ச விலையில உங்களுக்காண்டி ஐடி தேடி கேட்டிருந்தேன் கேட்டிருந்தேன் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். வேணும்னா மறக்காமல் இன்ஸ்டா ஐடி ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, அடுத்து என்ன ஸ்கின் பார்த்தீங்கன்னா எஸ் லாங் ரேஞ்ச் எடுப்படி அருமை. எஸ்எம்ஜி கன்று, யூஎம்பி, எம்பி ஃபைவ், விஎஸ்எஸ் அதுக்கு இல்லை. எம்பி ஃபார்ட்டி ஒரு ஸ்கின் இருக்குது. தாம்சனுக்கு இல்லை. ஓரளவுக்கு தான் இருக்குது மக்களே. ஓகேவா? உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுங்கள். டபுள் ஷாட்டுக்கு பாடுறா லெவல் ஆஃப் ஸ்கன் வச்சுருக்காரு. ரெண்டு லெவல் போட்டு வச்சுருக்காரு. அருமை. ஓசி ஸ்கின் எடுத்து வச்சுருக்காருயா. யார் சாமி நீ? வேறு மாதிரி போங்க. மேக்குக்கு இருக்குது. ரைட்டு, ஓரளவு இருக்குது. அவ்வளோதான் மக்களே. கன் ஸ்கின்னு இது வந்துட்டு இல்லை. ஓல்டு பிளேயர் தான், ஆனால் என்ன விளாடாம விட்டார். ரொம்ப நாளாச்சு ப்ளே பண்ணி. அதான் ஏதாவது ஒரு முடிஞ்ச அளவுக்கு சேல்ஸ் பண்ணி தாங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. சரி, நம்மளால் முடிஞ்சது ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்ட்டு தான் உங்களுக்கு உங்களுக்கு கொண்டு வந்தேன். மறக்காமல் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்து பண்ணிக்கலாம். கடைசியில் சொல்லியிருக்கேன் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு. குளால் ஸ்கின் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்கின் இருக்குது. அதுக்கண்டு இதில் யாருக்குமே ஸ்கின் இல்லை, ஏன்டே கிடையாது. ரைட்டு விடுங்க. அடுத்து பண்டல் கலெக்ஷன் போயிருந்தோம். மொத்தமாக ஃபுல் பண்டல் பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு பண்டல் கிட்ட வச்சுருக்காரு. ஜோக்கரு, பாகுபலி, கட்டப்பா அந்த மாதிரி பண்டல்லாம் வச்சுருக்காரு. யாரா பெரிய ஆள் தான் போங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தொப்பி ஒரு மண்டை ஒரு முப்பத்தெட்டு மண்டை வச்சுருக்காரு. மாஸ்க் வந்து ஒரு முப்பத்தி இருபத்தி ரெண்டு. அடுத்த ஒரு ஸ்கின் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு. அடுத்து சட்டை பேட்டா சட்டை பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது. ஃபேண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தாறு நாற்பது இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டவுசரு, அருமை. முப்பத்தி ரெண்டு ஷூ, செருப்பு எல்லாம் வச்சுருக்காரு. ஃபுல் பண்டல் பார்த்தீங்கன்னா ரெண்டு வச்சுருக்காரு. ஒரு டெண்டி, இன்னொன்று வெள்ளை கலர். இது என்ன பேருன்னு கூட எனக்கு தெரியல. ரைட்டு, அவ்வளோதான். அடுத்து எமௌண்ட் பார்ப்போம் வாங்க. ஒரு பண்டல் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்காரு. எமௌண்ட் ஒரு பதினஞ்சு எமௌண்ட் கிட்டே இருக்குது. அருமை. ஒர்த்தா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்து பேக் பேக் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதோ பதினஞ்சோ இருக்குது. ஸ்கின்னு லூட் பாக்ஸு பதினஞ்சு, பேராசூட்டு வந்து பதினெட்டு. இது என்ன அளவு தெரியல. ரைட்டு, ஸ்கேட்டிங் போர்டு ஒன்று, கார் ஸ்கின் ஒன்று, பைக்கி எல்லாத்துக்கும் இருக்குது மக்களே.
அடுத்து என்னது? அவதார் பேனரு. ஏப்பா இன்குபேட்டருலாம் வச்சுருக்காருயா, ஓல்டு பிளேயர் தான் போங்க. நான் ப்ளே பண்ணாமல் விட்டார், ஐடி ரொம்ப அப்படியே கிடந்து போச்சு, ஒன்றுமில்ல, அவ்வளோதான். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோரா லெவலு. இந்த இவர் சொல்ல ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா சொல்லியிருக்காரு. உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுங்கள்.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.